Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹூக் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறது தான். என்னோடய போன வீடியோவில் நான் அதே தான் போட்டிருந்துச்சு. நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தது உங்களுக்கு ஹூக்கு தைக்கிறதுக்கான 2-3 வழி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு. நேற்று வந்துட்டு ஒரு விதமாக எப்படியோ, நேற்று கிடையாது, ஒரு ஒன் டே பிஃபோர் நீங்கள் வந்துட்டு நான் வந்துட்டு சாரி நீங்கள் வந்துட்டு இல்லை, நான் வந்துட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் எப்படி ஹூக்கு ஸ்டிச் பண்ணலாங்கிறது. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அந்த விதம் இல்லாமல் இது வேற ஒரு விதமாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எப்படின்னா, இந்த மாதிரி மிஷின் தைக்கிற ஊசி இருக்குல்லங்க, மிஷின் தைக்கிற ஊசியோ இல்லை உங்ககிட்ட அந்த தையல் பிரிக்கிற மாதிரி ஒன்று இருக்குமே, அது கூட வச்சு கூட ஏதோ ஒன்று பண்ணி இதை இப்படி நான் அந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி ஒரு ஹால் மாதிரி போட்டு விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த மிஷின் ஊசி இப்படி வச்சு என்னால் இந்த துணி பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட்டு க்ளோத்தாக இருந்துச்சு. ஸோ உள்ளே போகவே மாட்டேங்குது. நான் கை வச்சு உள்ளே நல்லா தள்ளி விட்டு தான் எடுத்தேன். ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் இது உள்ளே வரணும் அப்படிங்கிறதும் கிடையாது, சும்மா ஒரு ஹால் பண்ணணும், ஹால் வரணும், அதுக்காக தான் வந்துட்டு கொஞ்சம் இப்படி பண்ணது. நான் வந்துட்டு ஆனால் உள்ளே நல்லா தள்ளி இந்த பக்கமே ஊசி வெளியே எடுத்துட்டோம். ஆக்சுவலாக அந்த அளவுக்கு பண்ணணுங்கிறதும் கிடையாதுங்க. அப்புறம் கொக்கி எடுத்துகிட்டு கொக்கியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி தானே இருக்கும். நல்லா நல்லா விரித்து விட்டுட்டு, விரித்து விட்டால் தான் நல்லா உள்ளே விட முடியும் உங்களுக்கு. அந்த ஹால் வழியாக அப்படியே விட்டு அப்படியே திருப்பி எடுத்துடணும். ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக தான் இருக்கும். என்னோடய துணி நான் எடுத்து வச்சுருக்கிற துணி அந்த மாதிரி இருந்தனால தாங்க என்னால் கரெக்டாக இது பிடிச்சி இது பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நீங்கள் ப்ளவுஸில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக தான் வரும். உங்ககிட்ட ஊசியாக இருக்குதே ஏதோ ஒன்று சின்னதாக அந்த எப்படி சொல்கிறது, அந்த கொக்கி உள்ளே போகிற மாதிரி அளவுக்கு ஒரு ஓட்டை போட்டாலே போதும். பாருங்கள், இப்படி உள்ளே விட்டு இப்படி எடுத்து திருப்பிக்கணும். திருப்பிக்கும் போது பாருங்கள், அந்த கொக்கி அந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட்டு நம்ம வந்துட்டு நூலிலே சாரி ஊசியிலே இப்படி ஒரு துண்ணு, இது எப்படி தமிழில் சொல்கிறது, ஊசியிலே இப்படி ஸ்டிச் பண்ணிடணுங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரெண்டா பக்கமும் அப்படி பண்ணிடணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ்வலாக நீங்கள் எப்படி ஊசியில் இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி தாங்க பண்ணணும். லாக் பண்ணி லாக் பண்ணி தான் வந்துட்டு இது பண்ணணும். லாக் பண்ணலைனால என்ன ஒன்றும் ஆகாது, கடைசியாக லாக் பண்ணிக்கிட்டால் கூட போதும். ஆனால் என்ன, நம்ம லாக் பண்ணி லாக் பண்ணி ஸ்டிச் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிச்சிட்டு நிற்கணும்னு வச்சுக்கோ. இல்லாட்டி என்ன ஆகும்னா, கொஞ்ச நாள் கழித்து அந்த கொக்கி எல்லாம் மட்டும் கொக்கி மட்டும் இப்படி கழண்டுட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு ஒவ்வொரு டைமும் நீங்கள் லாக் பண்ணி போட்டுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ அந்த சைடு முடித்த உடனேயே நான் வீடியோக்காக சும்மா காமிச்சிருக்கிறேங்க. அதே மாதிரி தான் நான் போன வீடியோ பாருங்கள், ஹூக் எப்படி தைப்பதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். இப்போ அந்த சைடு போட்டது பின்னாடி நம்ம இந்த சைடு போட்டுக்கணும். நான் ஜஸ்ட்டு இப்போ ஒரு சுற்று ஊசியிலே ஒரு சுற்று சுற்றியும் போடலை. அப்படி போட தெரியாதவங்களுக்கு பாருங்கள், இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி இப்படி எடுத்துட்டு அந்த உள்ளே ஜஸ்ட் அந்த ஊசி அந்த த்ரெட்டுக்குள்ளே விட்டு அப்படியே எடுத்தாலே போதும். இப்படியும் போடலாம். இப்போ ரெண்டு சைடு மட்டும் நம்ம போட்டுக்கிட்டாலே போதும், மேலே போடணுங்கிறது அவசியம் கிடையாது. இல்லை ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு இல்லை எனக்கு இது பத்தாது, எனக்கு அவுந்து போகிற மாதிரி இருக்கும், அவுந்து போகிற மீன்ஸ் சாரி தப்பாக தான் சொல்லிட்டேன், கழண்டு வர மாதிரி இருக்கும் கொக்கி அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வேணும்னா மட்டும் மேலேயும் நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் மேலே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது நல்லா ஸ்ட்ராங்காக தான் நிற்கும். நான் இப்படி பட்டு இப்படி பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா டைப்பும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்ல, அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், இப்படியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை நான் சொல்லி கொடுக்குறது நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம்.